பார்வர்ட் பிளாக் முன்னாள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நவமணி அவர்களும் போல பசும்பொன் ரத்ததான அறக்கட்டளையில் இன்றைக்கு காலை திருப்பரங்குன்றத்தில் ஆறுபடை முருகனாக போற்றப்படுகிற அந்த முருகனுடைய ஆலயத்தில் அந்த மலையின் அடிவாரத்தில் இருக்கிற பசும்பொன் தேவர் அவர்களுக்கும் திருவுருவச் சிலை அமர்ந்திருக்கிறது. அந்த திருவுருவச் சிலையில் கடந்த ஓராண்டாக இரண்டாவது ஆண்டு இப்போது தொடங்குகிறது. வள்ளற் பெருமானுடைய இருநூறாவது அவதார தினத்தில் தொடங்கப்பட்ட அந்த அன்னதானம் என்பது
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லாம் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் மெதுவா அப்படியே ஒதுங்கிக்கங்க ஒதுங்கிக்கங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பேசுங்க சாமி.
ஆ அந்த அருட்பெரும் ஜோதியாக அந்த கார்த்திகை திருவண்ணாமலை தீபத்திற்கு பசும்பொன் தேவர் அவர்கள் சென்றிருக்கிறார் என்ற தகவல் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக கிடைத்தது என்ற செய்தியையும் எல்லோரும் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டார்கள்.
அவர் வந்திருக்கோம்.
அந்த கார்த்திகை தீபத்தை இவ்வளவு பிரகாசமாக அவர்கள் ஏற்றி வைத்து, நாம் ஒரு சூடம்தான் ஏற்றுவதாக நினைத்தோம், ஆனால் ஒரு பிரகாசமாக இவ்வளவு சிறப்பாக அமைந்தது. கார்த்திகை தீபத்தை மீண்டும் ஒரு பௌர்ணமி தினத்தில் ஒரு வெப்பமே நம்மிடத்தில் வந்து சேர்கிறதை போல இங்கே வந்து சேர்ந்திருக்கிறது. அத்தகைய ஒரு நல்ல நிகழ்வாக பசும்பொன் தேவர் ஆலயத்தினுடைய அந்த குடும்பத்தார் எல்லோரும் அந்த அறக்கட்டளையினுடைய அம்மா காந்தி மீனாள் அவர்களுடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் இன்றைக்கு வெகு சிறப்பாக கவனமா எல்லாம் ஆரத்தி எடுத்துக்கங்க.
நெத்தி நிறைய திருநீர் பூசுங்க, தேவரையா பூசுங்க மாதிரி ஒத்த வெள்ளை பூசுவாங்க, அப்படி ஜாமுன்னு பூசுங்க.
ஆமாம்
அந்த வகையில் பசும்பொன் தெய்வ திரு கார்த்திகை மாத கா அதை சொல்லிடுவானா
சாமிநாதன் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு பீரியடில் ஐயாசாமி பிள்ளை
அம்மா? கவனமா வணங்கிக்கங்கம்மா, எல்லாரும் வணங்கிக்கங்க. ஐம்பத் ஆ
எம்எல்ஏவாக இருந்தார் திருவண்ணாமலையில். அவர் தேவர் அழைச்சி அங்கே திருக்கார்த்திகையில் சொற்பொழிவே ஆற்ற வச்சிருப்பார்.
ஓ
அதுக்கு பின்னால் அந்த சொற்பொழிவினுடைய சிறப்பை பற்றி ஒரு கடிதம் எழுதியிருந்தார்.
ஓ
அந்த கடிதமே இங்கே பூஜை அறையில் இருந்தது.
இருக்கா சரி. அந்த செய்தி சொல்லிடுங்க. இந்தாங்க, அப்படி பக்கத்துல வச்சுக்கோங்க, அந்த பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அது அங்கே அங்கே போய் அங்கே பேசும்.
பதிவு அந்த திருக்கார்த்திகையில் பசும்பொன் தேவர் திருவண்ணாமலையில் சொற்பொழிவாற்றி இருக்கிறார் என்ற செய்தியையும் சொல்லுகிற போது அந்த அருட்பெரும் ஜோதி எல்லா இடங்களும் பூமிநாத தேவர் அந்த நூத்தி பதினேழு விளக்குகளை ஏற்றி வைப்பார். இன்றைக்கு அத்தனை விளக்குகளுடைய சார்பாக நம்முடைய கணேசன் அவர்கள், குரு கணேசன் அவர்கள் கொண்டு வந்த விளக்கு வந்திருக்கிறது, அதில் ஏற்றலாமே என்று அவர் நினைத்த மாத்திரத்தில் இப்போது திரு கார்த்திகைக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய மலையின் உச்சியில் ஏற்றப்படுகிற அந்த தீபத்தை போலவும் இன்றைக்கு திருவண்ணாமலையில் ஏற்றிய தீபத்தை போலவும் பசும்பொன் தேவர் அவர்களுக்கு இவ்வளவு உற்சாகமாக அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிற போது இன்றைக்கு பசும்பொன் தேவர் அவர்கள் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திலும் வாசம் செய்கிறார், திருவண்ணாமலையிலும் அவர் சிவனாக வாசம் செய்கிறார் என்பதை உணர முடிகிறது. பசும்பொன் தேவர் அவர்களுடைய சிறப்பை சொல்லுகிற விதமாக இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நாள்காட்டி ஒன்று கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுபோல தேவருக்கு அருளேற்றுவதற்காக ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.